வஷட்காரஹ, காரஹ அப்படின்னா செய்கிறார், வஷட்காரஹ அப்படின்னா எல்லாவற்றையும் நியமிக்கிறார். வஷட் தன்னுடைய வசம் வச்சிருக்கான்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? வசம்னா என்னது? தன்னுடைய பிடிப்புல வச்சிருக்கிறது இல்லையா? அது போல வஷட்காரஹன்னா எல்லாவற்றையும் தன்னுடைய நியமன சக்தியினால எல்லாத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவருக்கு பேரு வஷட்காரஹ அப்படின்ற வார்த்தையினால சொல்றார். இந்த மூன்று குணங்கள் தான் பகவானுடைய உயர்த்தியை பத்தி சொல்ல வந்த குணம். என்னன்னது? வியாபகத்துவம், அந்தர்யாமித்துவம், பரத் பரணத்துவம் அப்படின்ற மூன்று குணங்கள். பரணாத்து, வியாபனாத்து, சாமியாத்து அப்படின்னு மூன்று குணங்களை பேசுவார். பதினஞ்சாவது அத்தியாயம், பகவத்கீதை பதினஞ்சாவது அத்தியாயம் நம்ம என்ன சொல்லுவோம்? பதினஞ்சாவது அத்தியாயத்துக்கு பேரு புருஷோத்தம யோகம் இல்லையா? சோ பகவான புருஷோத்தமன் சொல்லி சொல்றோம். பகவான் தான் எல்லா புருஷர்களை காட்டிலும் உத்தமமானவன் சொல்லி சொல்றோம். பகவானுக்கு ஏன் புருஷோத்தமன்ற குணம் வந்தது? பகவானுடைய புருஷோத்தமன்னா என்னது அப்படின்னு கேட்கும்போது அங்க நமக்கு யமுனாச்சாரியார் சொல்றாரு, பரணாத்து, தாரணாத்து, சாமியாத்து புருஷோத்தமஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புருஷோத்தமனுக்கு மூன்று குணம் வேணுமா? என்னது? பரணம் அப்படின்னா தாங்கக்கூடியது. அப்புறம் வியாபனாத்து அப்படின்னா உள்ளார வியாபிச்சு இருக்கிறது. அதுக்கப்புறம் சாமியாத்து அப்படின்னு எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது. இந்த மூன்று குணங்கள் இருக்கிறதுனால தான் அவனுக்கு என்ன சொல்றோம்? புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மூன்று குணங்கள் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்று பூமி, ரெண்டாவது ஆகாசம், மூன்றாவது ராஜா. இவங்க மூணு பேரும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, இப்ப பூமி இப்படி எப்படி இருக்கு? நம்மள எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு. பூமி நம்மளை தாங்கிட்டு இருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் வியாபனமா கிடையாது. இங்க இங்க கீழே தான் பூமி இருக்கு, மேல பூமி கிடையாது இல்லையா? நான் இருக்கிற இடத்துல நான் தாங்கிட்டு இருக்கேன், எல்லா இடத்துலயுமா தாங்கிட்டு இருக்கேன், நான் இருக்கிற இடத்துல நான் தாங்கிட்டு இருக்கேன் இல்லையா? சோ அப்ப பூமி எப்படி இருக்கு? நம்மள தாங்கிட்டு இருக்கும், எல்லா இடத்துலயும் வியாபிச்சு இருக்காது. நம்மளை தாங்கிட்டு இருக்கிறனால நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கா என்ன பூமி? கண்டிப்பா கிடையாது. சோ பூமிக்கு ஒரே ஒரு குணம் தான் இருக்கு. ரெண்டாவது ஆகாசம். ஆகாசம் எப்படிப்பட்டதா இருக்கு? எல்லா இடத்துலயும் பறந்து விரிந்து இருக்கு. நம்மளை தாங்கிறது கிடையாது, நம்மளை கட்டுப்படுத்துறதும் கிடையாது. ராஜா அவர் என்ன பண்றாரு? நம்மளை கட்டுப்படுத்துறாரு. அதுக்காக நான் எப்பயும் பார்த்தாலும் இடுப்புல தூக்கி வச்சுட்டா இருக்காரு? கண்டிப்பா கிடையாது. எங்களை தாங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலயும் அவர் என்ன பண்றாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ளாரையும் அவர் நுழைஞ்சு நுழைஞ்சு வியாபிச்சிருக்கிறது கிடையாது. ஆனா பகவான் எப்படி இருக்காரா? தாங்குபவராகவும் வியாபிப்பவராகவும் கட்டுப்படுத்துபவராகவும் இருக்கிறனால அவருக்கு பேரு புருஷோத்தமன் வஷட்காரக அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த பூமாலை இருக்கு இல்லையா? இந்த பூமாலையை பார்த்தோம் அப்படின்னா, இந்த பூமாலை நான் என்ன பண்றேன்? வெளியில இருந்து தாங்கிட்டு இருக்கேன் இல்லையா? இதுக்குள்ள நுழைஞ்சு என்னால தாங்க முடியுமா? தாங்க முடியாது இல்லையா? அதே போல இந்த பூமாலையை என்னால கட்டுப்படுத்த முடியுமா? இது வந்து அஹ், காயாம இருக்கிறதுனால கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவான் எப்படி இருக்காரு?
உள்ளாரே நுழைஞ்சிருக்காரு, வெளியிலயும் இருக்காரு, வெளியிலயும் தாங்கிட்டு இருக்காரு, உள்ளாரையும் தாங்கிட்டு இருக்காரு, கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. இந்த மூன்று குணங்கள் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அவருக்கு என்ன சொல்றோம்? வஷட்காரஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரொம்ப பெரியவராகவும் இருக்காரு, ரொம்ப சின்னவராகவும் இருக்காரு, அதே சமயத்துல எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவரா இருக்காரு. அதனால அவருக்கு பேரு வஷட்காரஹ. வஷட்கரோதி ஈசான சீலஹ நாராயணஹ அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி தரணம், வியாபனம், அதே போல போஷணம் அப்படின்னு மூன்று குணங்களை பேசுவார். இந்த மூன்று குணங்கள் கொண்டதுனால தான் அவனுக்கு பேரு வஷட்காரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார்.